அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன்கதிரவன். கரிப்பரியா மிகும் கல்வி கற்றேனே, யார் சொன்னதென்று பார்ப்போம். தன் மகன் படிப்பில் நாட்டமில்லாமல் இருப்பதையும் எப்போதும் நண்பருடன் சுற்றித் திரிவதையும் கண்டு மனவேதனை அடைந்த ஒரு தந்தை ஒருவர் தன் மகனை அழைத்தார். நீ ஏன் பொறுப்பில்லாமல் எப்போதும் விளையாடிக் கொண்டிருக்கிறாய்? படிக்க வேண்டிய காலத்தில் ஒழுங்காக படிக்க வேண்டும். இன்று நீ நன்றாக படித்தால்தான் நாளை உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆகையால் இனியாவது நீ படிப்பில் கவனம் செலுத்து என்று அறிவுரை கூறினார். அதற்கு அவர் மகன், எப்போது பார்த்தாலும் படி படி என்று ஏன் என்னை தொல்லை செய்கிறாய்? நீங்கள் என்ன படித்திருக்கிறீர்கள்? மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் போகாதவர்தானே நீங்கள். ஏதோ உழவு தொழில் செய்து நீங்கள் நன்றாக வாழவில்லையா? அதே போல நானும் உழவு தொழில் செய்தோ கூலி தொழில் செய்தோ உயிர் வாழ்ந்துவிட்டு போகிறேன். நீங்கள் உங்கள் வேலையை போய் பாருங்கள், என் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன் என்றான் மகன். எவ்வளவு அறிவுரை சொன்னாலும் இவனை திருத்த முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட தந்தை இவனை எப்படி திருத்தலாம் என்று சிறிது நேரம் சிந்தித்தார். தன் மகனை அழைத்து, மகனே, மொட்டை மாடியில் உள்ள அறையில் மண் வெட்டி இருக்கிறது, அதை கொண்டு வா என்றார். அவனும் மண் வெட்டியை எடுக்க மொட்டை மாடியில் உள்ள அறைக்கு சென்றான். சிறிது நேரத்தில் அலறல் சத்தத்தோடு ஓடி வந்தான். பாம்பு பாம்பு என்று கத்தி, அப்பா, அந்த அறையில் பாம்பு இருக்கிறது, அதை நான் தெரியாமல் மிதித்து விட்டேன் என்று சொன்னான் மகன். அந்த அறையில் மின் விளக்கு இல்லை. இருட்டில் எதையோ மிதித்துவிட்டு அதை பாம்பு என்று தவறாக நினைத்து நீ பயந்திருக்கிறாய். ஒரு விளக்கை எடுத்து கொண்டு வா, அங்கு என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம் என்றார் தந்தை. அப்பாவும் மகனும் விளக்கு வெளிச்சத்தில் அறை முழுவதும் தேடினார்கள். அங்கே பாம்பு இல்லை. அங்கே சுருட்டி வைக்கப்பட்டிருந்த கயிற்றைத்தான் அவன் மிதித்திருக்கிறான். இருட்டில் அதை பாம்பு என்று நினைத்து கொண்டு அலறியிருக்கிறான் என்பதை தந்தை புரிந்து கொண்டார். மகனே, கையில் விளக்கை வைத்துக்கொண்டு வெளிச்சத்தில் பார்த்ததால் அது கயிறு என்பது உனக்கு தெரிந்தது. விளக்கு இல்லாத வீட்டில் இருட்டில் அதை பாம்பு என்று தவறாக நினைத்து கொண்டு நீ பயந்திருக்கிறாய். அது பாம்பா இல்லை கயிறா என்பதை இந்த விளக்கு தான் உனக்கு உணர்த்தியிருக்கிறது. இந்த விளக்கை போன்றதுதான் நீ கற்கின்ற கல்வி. நீ கற்கின்ற கல்வியானது உன் வயிற்றுக்கும் வாழ்க்கைக்கும் வழிகாட்டுவதற்கு மட்டுமல்ல, எது சரி எது தவறு, எது நன்மையை தரும் எது தீமையை தரும் என்பதையெல்லாம் உணர்த்தவும், நீ வாழும் காலம் முழுவதும் உனக்கு நல்வழி காட்டவும் தான் கல்வி தேவைப்படுகிறது. உன்னிடம் கல்வி இல்லையேல் விளக்கு இல்லாமல் இருட்டில் நீ தடுமாறியதைப் போலத்தான் உன் வாழ்க்கையும் தடுமாறும். ஆகையால் நீ கல்வியை கற்றுவிடு, அறிவொளியை பெற்றுவிடு என்று தன் மகனுக்கு அறிவுரை கூறினார் தந்தை. தன் தந்தையின் அறிவுரையை கேட்ட மகன் மனம் திருந்தினான். தன் வாழ்க்கை பயணத்தை கல்வியின் பக்கம் திருப்பினான்.
குறிப்பறிந்தேன் உடலோடு உயிர்கூடிச் செறிப்பறிந்தேன் மிகு தேவர் பிரானை மறிப்பறியாது வந்து உள்ளம் புகுந்தான் கரிப்பறியா மிகும் கல்வி கற்றேனே. குறிப்பறிந்தேன் உடலோடு உயிர்கூடிச் செறிப்பறிந்தேன் மிகு தேவர் பிரானை மறிப்பறியாது வந்து உள்ளம் புகுந்தான் கரிப்பறியா மிகும் கல்வி கற்றேனே. திருமூலரின் திருமந்திரம் 290. மாசில்லாத உயர்ந்த கல்வியை கற்பது கடினம் என்று அறியாமல் கல்வியை யான் கற்றேன். அந்த கல்வி தந்த அறிவால் மனத்தை ஒருமைப்படுத்தும் வழியை அறிந்தேன். உயிருக்கும் உடலுக்கும் உள்ள உறவே அறிந்தேன். இயற்கையே இறையாயிருந்து என் உள்ளத்தை வழிநடத்துவதை அறிந்தேன். ஆம், யாம் கற்ற கல்வியால்தான் அனைத்தையும் அறிந்தேன் என்கிறார் திருமூலர். நண்பர்களே, திருமூலரின் பாடல் மூலம் கல்வியின் முக்கியத்துவத்தை இன்று பார்த்தோம். தமிழின் பெருமை அறிவும் நூலாசிரியர் திரு ஆதி பகலன் அவர்களுக்கும் இதை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்திற்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.